ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் பேரினத்தின் மக்கள் எங்களை நாங்களே தொலைத்து கொண்டு தேடிக்கொண்டலைகிற மக்கள். திட்டமிட்டு எங்களுக்கு மொழிப்பற்று இனப்பற்று அழிக்கப்பட்டு சாதிப்பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டது.
பின்னாடி மறைக்கும், ஓரமா போயிருங்க.
சாதி மத உணர்ச்சிகளால் பிளந்து பிரிந்த நாங்கள் தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தோம். வரலாற்றில் நாங்கள் யாரென்று அறியாது, வழி தெரியாது தட்டு தடுமாறி தவித்து ஒடுக்கப்பட்ட ஆழ்தளத்தில் அழித்து வைக்கப்பட்ட கிடந்த தமிழ் சமூக மக்களை வெளிச்சம் காட்டி வழிநடத்த வந்த பெருமக்கள் எங்கள் பாட்டனார் அயோத்திதாச வன்னியர், ரெட்டமலை சீனிவாசன் எங்கள் தாத்தா போன்றோர்கள். ஆனாலும் நாங்கள் விழியற்றவர்களாகவும் வழியற்றவர்களாகவும் தான் இருந்தோம். இந்த காலகட்டத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிற இனம் விடுதலை பெறுவதற்கு ஒரு தேச விடுதலை தான் முழுமையான விடுதலையை பெற்றுத்தரும் என்கிற புரிதலும் தெளிவும் தமிழ் பேரினத்தில் எங்கள் உயிர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. அதே காலகட்டத்தில் தமிழர் பெருத்து வாழுகிற நிலப்பரப்பான தமிழ்நாட்டில் ஒரு வீரன் வெளிச்சத்திற்கு வந்தார். இரண்டு வீரர்களுமே காட்டில்தான் இருந்தார்கள். ஒருவன் எங்கள் உயிர் தலைவன், இன்னொருவன் எங்கள் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெரும் வீரன் வீரப்பனார் அவர்கள். ஒருவன் வனத்தை காத்தான், ஒருவன் தான் பிறந்த இனத்தை காத்தான். இரண்டு பேருக்குமே நோக்கம் அடிமை தேசிய இனத்தின் வழியே இல்லாமல் துப்பாக்கி தூக்கிய வீரர்கள் எங்கள் முன்னவர்கள். எதற்காக காட்டுக்குள் புகுந்தார் என்பதை அவரே சொல்லுகிறார். வறுமை, ஏழ்மை துடைப்பதற்கு. ஆனால் என் மகள் பேசியது போல தன் வறுமை மட்டும் போனால் போதுமா, தன் பிறந்த சமூகத்தின் வறுமையும் போக்க வேண்டுமா என்கிற கனவு வருகிற போது தன்னை வருத்திக் கொண்டேனும் தான் பிறந்த சமூகத்தை உயர்த்தியாக வேண்டும் என்கிற எண்ணத்தில் எங்கள் வீரப்பனார் தமிழ் தேசியவாதியாக மாறினார்.
இந்த நிலத்தில் இவரும் அந்த கரையில் அவர். நான் கூட ஒரு இடத்தில் பேசினேன், காட்டுக்குள் போனாலும் எனக்கு வேலை இருக்கிறது, கடல் தாண்டி அந்த நாட்டுக்குள் போனாலும் எனக்கு வேலை இருக்கிறது. இந்த மண்ணில் திருடன் மாயாவி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த இடத்தில் எதிர்பாய்ச்சலை செய்து எல்லோரும் வாயையும் அடைத்த மகன் நான் என்பதில் எனக்கு பெருமையும் திமிரும் உண்டு. எங்கள் ஐயா வீரப்பனார் செய்த குற்றம் இந்த நாடும் இந்த சமூகமும் இந்த அதிகாரமும் சாட்டிய குற்றம். யானைகளை கொன்று தந்தங்களை கடத்தினார், சந்தன மரக்கட்டைகளை வெட்டி வித்தார். அடுத்த கேள்வி, வெத்த வித்தவர் காட்டுக்குள் இருந்தார், வாங்கியவன் எங்கிருந்தார்? பல நூறு கோடிகளை கொட்டி வித்தவரையே விரட்டி விரட்டி பிடிப்பதற்கு ஓடினீர்களே, வித்தவன் ஒருவனை கூட ஏன் கைது செய்யவில்லை? வாங்கி வித்து கோடி கோடியாக சம்பாதித்த அயோக்கியர்கள் அதிகாரத்தில் இருந்தார். பூலாந்தேவி போல பொது மன்னிப்பு கொடுத்து வெளியே வந்தார். அவரே சொல்கிறார், பார், நான் தேர்தலில் நிற்பேன், என் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பார்கள், நானும் அதிகாரத்திற்கு வருவேன். பூலாந்தேவி எம்பி ஆகும் போது எங்கள் ஐயா எம்பியா இருக்க முடியாதா? எம்எல்ஏ இருக்க முடியாதா? அமைச்சராக இருக்க முடியாதா? அவரை நேசிக்கின்ற கோடிக்கணக்கான மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்தியிருக்க மாட்டார்களா? வலிமைப்படுத்தியிருக்க மாட்டார்களா? ஏன் அவரை கொண்டு வரவில்லை? வெளியில் வந்து பேசினால் பல பேர் வாழ்க்கை சந்தி சிரித்துவிடும். யார் உண்மையான திருடர்கள், யார் உண்மையான கொள்ளைக்காரர்கள் என்று வெளியில் தெரிந்துவிடும். அதனால் அவரை கொல்ல வேண்டிய தேவை இவர்களுக்கு இருந்தது. தமிழ் இனம் இந்த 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 அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அள்ளி விடுகிற பொய்யை அப்படியே நம்பும், அப்படியே நம்பும். ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்க வேண்டாமா? நாட்டை ஆண்ட கருணாநிதி ஐயாவிற்கு பல சாராய ஆலைகள், நாட்டை ஆண்ட அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பல சாராய ஆலைகள். நாட்டுக்குள்ளே நாட்டை ஆண்டவன் சாராயம் காய்ச்சி விற்கும் போது காட்டுக்குள்ளே இருந்த எங்கள் ஐயா சாராய உரல் போட்டு வித்திருக்க முடியாத? செய்தார? செய்யல. ஏன்? பீடி சிகரெட்டு வெத்தலை குடிச்சாருன்னு நீ கேள்விப்பட்டிருந்த? இல்ல. காட்டுக்குள்ள இருந்தார், பல பெண்களை கடத்தி வன்புணர்வு செய்தார், கற்பழிச்சார். அப்படி செய்திலாம் நீ படிச்சதுண்ட? ஆனா நாட்டுக்குள்ளே நாட்டை ஆண்ட எத்தனை அமைச்சர் பெருமக்கள், எவ்வளவு பேர், என்னென்ன அயோக்கியத்தனம், லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கி ஒதுக்கி வைத்த பாவி.
ஒருவரை பழி சுமத்தி பழி சுமத்தி காரணம் தமிழனின் எவனும் வீரனாக எழக்கூடாது. நெஞ்சுரத்தோடு நிமிர்ந்து நின்றால் அவனை பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, திருடன், மாயாவி பழி சுமத்துவார்கள். என் தலைவன் பிரிவினைவாதி, தீவிரவாதி. காரணம் ராஜீவ்காந்தியை கொன்று விட்டார். ராஜீவ்காந்தி எங்களில் இரு கையெழுத்து, அந்த கையெழுத்தில் தான் போரின் தொடக்கமே. அன்னைக்கு இருந்த ஐயா சிதம்பரம், ஐயா மூப்பனார் போன்ற பெருந்தலைவர்கள் இதை செய்யாதே வரலாற்றில் பெரிய தவறு என்று ஏன் சுட்டிக்காட்டவில்லை? அந்த கையெழுத்து தான் தமிழன் தலையெழுத்தை மாற்றுகிறது. மூன்றே கையெழுத்து, மூன்றையும் போட்டது இந்த ஆட்சியாளர்கள், இந்த காங்கிரஸ் கட்சியின் அதிகாரத்தில் இருந்தவர்கள். அமைதி பேச்சுவார்த்தைக்கு வா பிரபாகரா, அவர் ஒத்துக்கல, அதுல கையெழுத்திடல. ஆஃப்டர் ஒரு டூ தௌசண்ட் பாய்ஸ் சின்ன பையன், நம்ம எவ்வளவு பெரிய துணை கண்டத்தின் தலைவர், நம்ம பேச்ச கேட்கல, வா டெல்லிக்கு பேச்சுவார்த்தைக்கு நான் அசோகா ஹோட்டல்ல வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பூட்டிட்டேன். எப்படி இருந்திருக்கும் பாருங்க. உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லி கதவை சாத்திக்கிட்டு என்னை விளக்கு மாதிரி செருப்பால் அடிச்சா எனக்கு எப்படி இருக்கும்? நானா வர்றேன்னு வாராங்க வீர மகனை. அந்த ராணுவ தளபதி ஒரு சிகரெட்டு குடிச்சிட்டு அந்த சிகரெட் ஆஸ்திரேலியா அப்படி சாம்பலை தட்டிட்டு சொல்ற, இந்த சாம்பலை நசுக்குவது போல உன்னை நசிக்க வேண்டும். நம்மால் என்ன செஞ்சிருப்பாரு நினைக்கிற? அப்படியே முப்பாயில கை வச்சுட்டு அப்படியே பார்த்தே பிரபாகரன், மிஸ்டர் பிரபாகரன், உங்களுக்கு டூ சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அது மாதிரி உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். நீங்களும் ராணுவம் வச்சிருக்கீங்க, நானும் ராணுவம் வச்சிருக்கேன். ஒரு வல்லாதிக்கத்தின் ராணுவ தளபதியை எதிர்த்து ஒற்றை மகனாக வீரம் தானே. ஆட்டிலையும் மாட்டிலையும் கோழியிலுமே வீரத்தை கடத்தின பரம்பரை எங்கள் சந்ததியினருக்கு வீரத்தை கடத்தாம விடுவோமா என்ன? சொல்லு. நீ ஏதாவது விளையாட்டுக்கு ஏ சேவை சண்டை விடுவாங்க, தமிழுக்கு சேவை சண்டை விடுவாங்க, கிடா சண்டை விடுவாங்க, ஜல்லிக்கட்டு விடுவாங்க. ஏன் சேவலையும் சேவலையும் மோத விடுவான் தமிழன். தோற்ற சேவல் கரியாகும், ஜெயிச்ச சேவல் இருக்கும் இனப்பெருக்கத்துக்கு. தோத்த கிடாய் கரியாகும், ஜெயித்த கிடாய் இருக்கும் அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்திற்கு. ஜல்லிக்கட்டிலே பிடிபடாத காளை இனப்பெருக்கத்திற்கு இருக்கும். ஏன் ஆட்டிலும் மாட்டிலும் கோழியிலுமே வீரத்தை கடத்திய பரம்பரை தமிழன் பரம்பரை என்பதை மான தமிழ் மக்கள் மறந்துவிடக்கூடாது. மானம், வீரம், அறம் இது மூன்றும் எங்கள் உயிர். மானம் மூணெழுத்து, வீரம் மூணெழுத்து, அறம் மூன்றெழுத்து, எங்கள் உயிர் மூன்றெழுத்து, நாலும் சமம்தான். அப்படி வாழ்ந்த கூட்டம். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனம்டாது. மானத்துக்காக உயிரை விட்ட இனம். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானா நீ எழுந்து நின்று இறந்து போ. நீ சரணடைந்து வாழ்வதற்கு பதில் சண்டையிட்டு செத்து போ. புரட்சியாளர் பழனி பாபா சொல்றார்ல, நாயாக இருந்து நாலு வீட்டிலே நக்கி பிழைத்து வாழ்வதை விட சிங்கமாக இருந்து கர்ச்சித்து விட்டு செத்து போ. பீரங்கி துப்பாக்கி தோட்டாக்களை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து போர் புரிந்தோம் என்றால் சண்டைக்கு போனால் சாவோம் தெரியும், ஆனாலும் போனோம். ஏன்? மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானம்தான் பெரிது என்பதால் போனோம். ஏன்? எங்கள் சாவு சரித்திரம் படைக்கும் என்கிற துணிவிலே போனோம், தெளிவிலே போனோம். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தார், சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான் என்று. அப்படி சரித்திரமான இரு இரு வீரர்கள் எங்களுக்கு வலதிலும் இடதிலும் அவர்களின் பிள்ளைகள். ஒருவன் இனக்காவலன், அவன் மகன் நான். ஒருவன் வனக்காவலன், அவன் மகள் என் மகள். இருவரும் களத்திலே. என்னரும் தமிழ் மக்களே, எங்களை கைவிடாது ஏந்தி பிடியுங்கள். இந்த இனம் என மீள பெருமையோடு வாழ இருக்கிற இறுதி வாய்ப்பு. இந்த பிள்ளைகளின் கைகளை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். வேற வழியே இல்லை. இவர்களை உங்களை ஏமாற்றுவார்கள், நாங்கள் இந்த நிலையிலிருந்து மொத்தமாக மாற்றுவோம். இவர்கள் உங்களை வைத்து பிழைப்பார்கள், நாங்கள் உயிருள்ளவரை உங்களுக்காக உழைப்போம். நானும் என் தலைவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஐயா வீரப்பனாரை பற்றி பேச்சு. தலைவருக்கு இவர் மேல் பெரிய பற்று, பெரிய பாசம். அவ்வளவு பெரிய இன நாட்டில் நம் இனத்தில் ஒரு வீரன் என்ற மதிப்பு அவர் மேலே. எப்படி இறந்தார்? அவருக்கு சொல்லப்பட்ட கதை நம்பகமாக இல்லை. தம்பி நான் எடுத்து சொன்னேன். எப்படி இறந்தார்?
மோரை கொடுக்கிறார்கள். அவருக்கு கண் பார்வை மங்கிட்டது. அதற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற போது தலைவர் தன் நாட்டிலே கூட்டிக் கொண்டு போய் கருதி கடைசி காலத்தில் அவரை தன்னோடு வைத்துக் கொள்ளலாம், எனக்கிட்ட என் தலைவன் சொன்னது, தன்னோடு வைத்துக் கொள்ளலாம் என்று மருத்துவத்துக்கு எல்லா ஏற்பாடும் செய்கிறார். அங்கே கண்ணறுவை சிகிச்சை செய்யல. அதை இங்கே இருக்கிற நம் எங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிந்த எனக்கு ரொம்ப மதிப்பு மிக்க ஒருத்தர் ஒப்படைக்கிறார். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி ஈழத்தமிழர் மாதிரியே பேசி உள்ளே போய் நம்ம ஐயாவை ஏமாற்றி எல்லா இட தகவலையும் தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டு மோரில் விஷத்தை வைக்கிறாங்க. விஷத்தை வச்சு கூட இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சிடுறாங்க. ஓடை எப்படி ஓடுதோ அதில் கை கழுவ போகிறாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு அங்கே போய் ஒரு மோரை குடிச்சிட்டு கை கழுவும் போது அந்த தண்ணி கிட்ட போகும்போது ஒரு மயக்கமாக வருது. திரும்பி அதை குடிச்சிடாதீங்க, அதில் ஏதோ இருக்குதுன்னு சொல்றதுக்கு திரும்பும்போது நம்மால் எடுத்து குடிச்சிட்டு இருந்துறாரு. இங்கிலீஷ் படம் கூட தோத்து போயிடும். குடிச்சிடாதீங்கன்னு சொல்ல போகும்போது குடிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி நடந்துருச்சு பாரு. விஷத்தை வச்சு கொண்ட ஈனப்பயிலடா அவங்க. நேருக்கு நேரம் சண்டை போட்டு தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு விஷத்தை குடிச்சு செத்துறாரு. ரெண்டு நாள் ஆச்சு. ஆடு மேய்க்கிற பையனை உள்ள அனுப்பி இறந்து கிடக்கிறாரான்னு பாருன்னு, ஆமா இறந்து கிடக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி போய் தூக்கிட்டு வந்து மீசையெல்லாம் வெட்டிட்டு அந்த வேனுக்குள்ள வச்சு தூரம் இருந்து சுட்டு ஆட்டு ரத்தத்தை பீச்சி கொன்னுட்டோன்னு பீத்திக்கிட்டு இருந்த பிக்காளி பயிலடா அவங்க. நீங்களை போய் பீத்துக்கிறாங்க.